முறைச்சான் அடிச்சான் அப்படின்னு சொல்றது தலைவருக்கு அழகாவா இருக்குது? ஒரு விசிகா தலைவர் அந்த இடத்துல வந்து இருக்கும்போது இறங்கி அவன் முறைச்சி கூட இருக்கட்டும், அது எவ்வளவு சென்சிபிளா ஹேண்டில் பண்ணி நீ உன் பாட்டுக்கும் போப்பா, நீங்க நான் வாங்கப்பா அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் கார்ல ஏற்றிட்டு அந்த இடத்த விட்டு நீ ஈஸியா நகர்ந்து போயிருக்கலாம். அதை விட்டுட்டு அவன் முறைச்சான், எங்களுக்கெல்லாம் கோவம் வந்துருச்சு, நாங்க பிடிச்சிட்டு அடிச்சுட்டோம் இப்படின்னு பதில் சொல்றதா ஒரு தலைவருக்கு அழகு? முறைக்கிறதுல என்ன இருக்குது? முறைச்சா அடிச்சிடுவீங்களா? அந்த இடத்த விட்டு ஈஸியா நகர்ந்து போயிருக்கலாம். இன்னைக்கு ஆயிரத்தி எட்டு பேர் கொஸ்டின் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்களே, இது எவ்வளவு பெரிய அவமானம் உங்களுக்கு. தேர்தல் வர்ற நேரத்துல நீங்கன்னா எவ்வளவு கரெக்டா இருக்கணும். இது மாதிரி நேரத்துல போய் பப்ளிக்ல ஒரு அதுவும் வக்கீல்ல போய் பிடிச்சி அடிச்சிருக்கிறீங்க. இந்த இஷ்யூ எவ்வளவு பெருசா மாறிடுச்சு. இதனால உங்களுக்கு தேர்தலில் ஏதாவது சிக்கல் வராதா? சரி, அங்கதான் அந்த ஒரு நிமிஷத்துல உங்களுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. சரி, அப்புறமேட்டு பத்திரிகைக்கு நீங்க ரிப்போர்ட் பண்ணீங்கல்ல, அங்கேயாவது ஒழுங்கா பண்ணிருக்கலாம்ல. அவன் எங்களை முறைச்சான், எங்களுக்கு ட்ரிக்கர் ஆயிடுச்சு, அதெல்லாம் லைட்டா பிடிச்சி தட்டிவிட்டோம். அப்போ ஒரு ஒரு பப்ளிக் வந்து பலவிதமான முகபாவனை காமிப்பாங்க. அதெல்லாம் ஹேண்டில் பண்ணக்கூடியவர் தான் தலைவர்கள். நீங்க ஒரு சாதாரண ஒருத்தன் முறைச்சிருக்கிறான், ஏதோ அவனுக்கு என்ன கஷ்டமோ வண்டியில போயிட்டு இருக்கும்போது உங்கள்கிட்ட இது பண்ணி ஏதோ திரும்பி முறைச்சிருக்கிறான், அதை நீங்க ஒரு பெருசா எடுத்துக்கிட்டு அவனை பிடிச்சிட்டு அடிச்சிருக்கிறீங்க. இதெல்லாம் சாதாரணமா கடந்து போகக்கூடிய விஷயம். இது எப்படி இருக்குன்னா, வேலியில போற ஓனானை எடுத்து பாக்கெட்டுக்குள்ள விட்ட கதையா இருக்குது இது. இந்த கரூர் விவகாரத்துல இருந்து திமுகவும் திமுகவுக்கு கூட்டணியா இருக்கிற கட்சிகளும் ஏதாவது பாசிட்டிவா ஏதாவது எடுத்து பேசி கட்சிக்கு வந்து வலு சேர்க்கலாம். அதை விட்டுட்டு தேவையில்லாத விஷயத்துல போய் நூக்க நுழைச்சி நுழைச்சி அவங்களுக்கு தான் பேக் ஃபயர் ஆயிட்டு இருக்குது. ஒன்னே கட்சிக்கு வலு சேருங்க, இல்லைன்னா அமைதியா இருந்தீங்களா கூட கட்சி ஓரளவுக்கு நல்ல நிலைமையில இருக்கும். தேவையில்லாம போய் பத்திரிகையாளர்கள்லாம் பிடிச்சி கைது பண்றது, ரோட்ல போறவனை பிடிச்சிட்டு அடிக்கிறது, இதுனா வந்து இப்ப பப்ளிக்கு எப்படி கிரியேட் பண்ணும்? திமுகவுக்கு என்ன கெட்ட நேரமா என்னன்னு தெரியல. இப்படி தேவையில்லாம விஷயத்தை செஞ்சு நீங்களே புதுசு புதுசா பிரச்சனையை கிரியேட் பண்ணாதீங்க. அடுத்து தவெக கட்சியினர். தவெக கட்சியினர் இந்த கரூர் சம்பவத்துல ரொம்ப அமைதியாக ஹேண்டில் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா இப்படி அமைதியாக இருக்கணும்னு எந்த ஒரு கட்டாயமும் இல்லை. ஒரு தலைவன் என்பவன் ஒரு இஷ்யூ நடக்குது அப்படின்னா அதுக்கு வந்து ரியாக்ட் பண்ணணும், நல்ல விதமா ரியாக்ட் பண்ணணும். அமைதி வந்து பல விதமான மக்களை பேச வைக்கும். அதுதான் இந்த விஷயத்துல நடந்திருக்குது. மக்கள் பல விதமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களுக்கு பாசிட்டிவாகவும் பேசியிருக்கலாம், ஒரு சில ஆப்போசிட் கட்சிகள் நெகட்டிவாகவும் பேசியிருக்கலாம். ஆனா நீங்க ஒரு தலைவன், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு குடும்ப தலைவனே இருக்கிறான்னா அந்த குடும்பத்துல ஒரு பெரியவங்க யாராவது எங்க அப்பாவோ அம்மாவோ காலமாயிட்டா அவன் ரொம்ப அமைதியாயிட்டா அந்த குடும்பம் எப்படி ஆகும்? எல்லாம் ஒடிஞ்சு போயிருக்க மாட்டாங்க. உங்களை பார்த்து மத்தவங்களுக்கு கொஞ்சமாவது தைரியம் வேணும். நீங்களே ஒடிஞ்சு நொடிஞ்சு போயிட்டா மத்தவங்களுக்கு எப்படி இருக்கும்? அதனால நீங்க கொஞ்சம் பிரேவா இருக்கிறது உங்க கட்சி தொண்டர்களுக்கும் தொண்டர்களுக்கும் கொஞ்சம் சந்தோஷத்தை தரும். தவெக கட்சியை சேர்ந்த விஜயின் அடுத்த பிளான் அப்படின்னா அவர் வந்து கரூருக்கு போறதா இருக்குது. கரூருக்கு போய் அங்க இருக்கிற அந்த நாற்பத்தோரு பாதிக்கப்பட்ட குடும்பங்களை பார்த்துட்டு அவங்களுக்கு ஆறுதல் சொல் கொடுத்துட்டு தேவையான உதவிகளையும் அவர் கொடுத்து அவங்களுக்கு மனசை கொஞ்சம் தேத்தி விட்ட பிறகுதான் அவருக்கு கொஞ்சம் தைரியம் வரும். அதன் பிறகுதான் இந்த விஷயத்தை ஒவ்வொன்றா அவரு நோண்டி எடுத்து பேசுவாரு. இது இப்படி நடந்திருக்குங்க, அது அப்படி நடந்திருக்குங்க, இவங்கன்னா இப்படி பேசிருக்கிறாங்க, அப்படி பேசிருக்கிறாங்கன்னு அரசியல் களம் இனிமேல் தான் பயங்கரமா சூடு பிடிக்க போகுது. விஜய் கட்சியை சேர்ந்த ஆதவ் அர்ஜுனா இனிமேல நாங்க திடுக்கிடும் பல உண்மைகளை விசாரணை போது வெளியிடுவோம், அதுக்கிட்ட எங்க அதுக்கு எங்கள்கிட்ட ஆதாரம் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாரு. அதுல ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தோமா, காவல்துறை வந்து கரூருக்கு வெளியில வந்து விஜயை வரவேற்கிறதுக்காக நின்றுட்டு இருந்திருக்கிறாங்க. விஜய் லேட்டா வந்திருக்கிறாரு இல்ல, அந்த டைம்ல பார்த்து காவல்துறை வந்து விஜயை நீங்க வாங்க வாங்கன்னு அவங்க தான் வந்து பாதுகாப்பு கொடுத்து பேச வேண்டிய இடத்துக்கு வரைக்கும் கூட்டிட்டு வந்திருக்கிறாங்க. அதுக்கு தான் விஜய் வந்து முதல்ல ஸ்டேஜ்ல ஏறி நன்றி சொன்னார் பாருங்க. நீங்க அந்த வீடியோல பாத்தீங்கன்னா தெரியும், நன்றி சொல்லியிருப்பாரு. அவர் எதுக்குடா நன்றி சொல்றாருன்னு நாம கூட யோசிச்சுட்டு இருந்தோம். ஆனா அவர் வந்து நன்றி சொன்னது என்னை பாதுகாப்பா காவல்துறை இங்க கூட்டிட்டு வந்ததுக்கு நன்றின்னு சொல்லியிருப்பாரு. எதுக்கு பாதுகாப்பா காவல்துறை கூட்டிட்டு வந்திருக்குது? ரொம்ப கிரௌட் அதிகமா இருக்குன்னு அப்பயே அனுப்பிச்சிருக்கலாம்ல. அதுக்கான ஆதாரம் வந்து ஆதவ் அர்ஜுனா கிட்ட கண்டிப்பா இருக்குது. அதனாலதான் அதெல்லாம் மனசுல வச்சுட்டு நிறைய இது போல நிறைய ஆதாரம் அவங்க அவங்கள்ட்ட இருக்குது. எல்லாத்தையும் வந்து இனிமேல் சிபிஐ விசாரணைகள் தான் வெளி வரும். அது போலவே அன்னைக்கு வந்து அந்த இன்சிடென்ட் நடந்த பிறகு ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த் இது போன்ற முக்கியமான நபர்கள் கரூர் எல்லையிலேயே ரொம்ப நேரம் விடிகாலம் மூன்றரை மணி வரைக்கும் காத்துக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. ஆனா இவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க, நீங்க ஓடிட்டீங்க ஓடிட்டீங்க. அதுதான் ஆதவ் அர்ஜுனா சொல்றாரு, இல்லைங்க நாங்க யாருமே ஓடல, அதுக்கான ஆதாரமும் எங்கள்கிட்ட இருக்கு, வேணும்னா எங்களுடைய மொபைல் டவர்ஸை செக் பண்ணி பாருங்க, விடிகாலம் வரைக்கும் நாங்க வந்து கரூர் எல்லையிலேயே வெயிட் பண்ணிட்டு சோகமா தான் இருந்தோம் அப்படின்னு சொல்றாங்க. அதனால இது மாதிரி ஆதாரங்கள் நிறைய வந்து இனிமேல் வெளிவரும். இந்த க இந்த விசாரணையில வந்து நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல நியாயம் கிடைக்கும் என்று நாம எதிர்பார்க்கலாம். இந்த கரூர் விவகாரம் சிபிஐக்கு போனதுக்கு காரணம் யாருன்னு பார்த்தா விஜயா? விஜய் இல்ல. பொதுமக்களா? பொதுமக்களும் இல்ல. இல்ல பாதிக்கப்பட்ட நபர்களா? பாதிக்கப்பட்ட நபர்களும் இல்ல. எப்படி சிபிஐக்கு போச்சு? தேவையில்லாம திமுக உள்ள நுழைஞ்சி இந்த உயர் நீதிமன்றத்தை உள்ள இழுத்து விட்டு அவங்கள பேச வச்சதுதான் ஹை உச்ச நீதிமன்றத்துக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு. அதனால அவங்க என்ன பண்ணாங்க, சரி இதுல வந்து நியாயம் கிடைக்காது, ஏன்னா வந்து குற்றமே வந்து காவல்துறை மேல வந்து தவெக செலுத்தும் போது அப்போ வந்து அவங்களே விசாரிக்க சொன்னா எப்படி நியாயம் கிடைக்கும், அதனால இதுக்கு வந்து தாவேகாவுக்கும் சம்பந்தம் இல்லாத, திமுகவுக்கும் சம்பந்தம் இல்லாம, காவல்துறைக்கும் சம்பந்தம் இல்லாம ஒரு ஏஜென்சி தான் தேவை, அது சிபிஐ தான் அப்படின்னு முடிவு செஞ்சு சிபிஐக்கு விசாரணை மாற்றி இருக்கிறாங்க. இதனால வந்து ஆல்ரெடி பத ஆல்ரெடி பதட்டம் அடைஞ்சு பதட்டம் அடைஞ்சு தேவையில்லாம இங்கிருந்த கேஸை வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு கொண்டு போய் விட்டுருச்சு திமுக. இன்னும் பதட்டம் அடைஞ்சு பதட்டம் அடைஞ்சு ஒவ்வொரு உண்மையா வெளியே வந்துரும் பழகுது. சிபிஐக்கு வழக்கு போனோம்னா சீமான் வந்து ஏன் சிபிஐக்கு வழக்கு போனா போட்டுங்க, எங்களுக்கு தேவை நியாயம் வந்தா சரிங்க அப்படின்னு ஒரு பெருமையா பேசுறது. அதை விட்டு எப்பவுமே மாநில தன்னாட்சிக்கு எதிரானது சிபிஐ, அதை நாங்க எப்பவுமே ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னு எதுக்கு ஒரு புழுக்கு புழுக்கு பேச்சு பேசுறாரு. அவர் பேசுறத பட்டிமன்றத்துக்கு வேணுமா நல்லா இருக்கும். எதுக்கு போனா என்ன, சிபிஐக்கு போனா என்ன, இல்ல வந்து கீழே காவல்துறை மேல குற்றம் சொல்றாங்களா? காவல்துறை அல்லாத ஒரு டீம் விசாரிக்கிட்டு தானே தவெக கட்சியினர் சொன்னாங்க. நீங்க உடனே வந்து சிபிஐங்கிறது வந்து நம்ம மாநிலத்துக்கு எதிரானது அப்படின்னு பேசுறது வந்து சரியில்லை. சீமான் மேல நிறைய பேருக்கு நம்பிக்கை இருந்தது. அவரும் வந்து தேவையில்லாம ஒவ்வொரு விஷயத்த வெளி விட்டு விட்டு பேசி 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 அவங்க பேரையும் கெடுத்துக்கிறாங்க.